சிக்கினார் செந்தில் பாலாஜி. அடுக்கடுக்கான கேள்விகளால் அம்பலமான உண்மை. அதிரடி காட்டிய அண்ணாமலை பாமக. இப்படிலாம் பேசலாமா என்பதே நமக்கு பயமாகத்தான் இருக்கிறது. அவதூறு பரப்பினீர்கள் என்றால் சட்டப்படி நடவடிக்கை பாயும் என்று நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மிரட்டி வேற இருக்கின்றார். ஆனால் நாமளா எந்த கருத்தும் இந்த விஷயத்தில் சொல்ல போகிறது இல்லை. நம்முடைய அமைச்சர் பெருமகனார் என்ன சொல்லியிருக்கிறாரு, அண்ணாமலையும் பாமகவும் அப்படி என்ன அடுக்கடுக்கான கேள்வி கேட்டு அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க, அதை மட்டுமே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறேங்க. தகவலை மட்டுமே சொல்கிறேன், தானாக எதுவும் திருத்தி சொல்லவே இல்லை. ஏன்னா திமுக கொஞ்சம் சகிப்புத்தன்மை அற்ற கட்சியாக தான் இருக்கிறது. எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் குற்றச்சாட்டு வைப்பாங்க. குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்க வேண்டியது ஆளுங்கட்சியினுடைய கடமை. கடந்த காலங்களில் திமுக வைக்காத குற்றச்சாட்டும் கிடையாது, தொடுக்காத வழக்கும் இல்லை. ஆளுநராண்ட போயிட்டு 1000 பக்க கடிதங்களை கொடுத்து விட்டு ஆட்சியை கலைக்க வேண்டும், அமைச்சரை நீக்க வேண்டும் என்று புகார் அளித்த காலங்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இன்னைக்கு திமுக அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய சந்தேகத்தை எதிர்கட்சிகள் எழுப்புகின்ற பொழுது அதற்குரிய விளக்கத்தை சொல்லாமல் அவதூறு பரப்புறீங்களா, உங்கள் மீது வழக்கு தொடுப்போம் சட்டப்படி அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருப்பதனால நாம எந்த ஒரு விஷயத்தையும் பேச போகிறதில்ல. முதல்ல நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்கின்றார். அந்த அறிக்கை எதுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வந்து ராகுல் காந்திக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அதானியை மோடி காப்பாற்றுகின்றார் என்று அச்சடித்து டிஷர்ட் போட்டுக்கிட்டு போயிட்டு பேரணி நடத்துறீங்க, பார்லிமெண்ட்டுக்கு போறீங்க. ஆனால் உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக அதானிக்கு சலுகை செய்திருக்கிறது. அதிமுக ஆட்சியில் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய மின்சாரத்தை வாங்குவதற்கு 7.01 அந்த ரூபாய்க்கு ஒரு யூனிட் மின்சாரத்தை வாங்குவதற்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதையே தான் இன்னும் திமுக ஆட்சியும் தொடர்கிறது. ஏற்கனவே 2016 வந்து 5.61 ரூபாய்க்கு ஒரு யூனிட் மின்சாரம் வாங்க போகிறோம் என்று ரேட்டை குறைத்த பிறகு நீதிமன்றத்துக்கு அதானி குழுமம் சென்ற பிறகு அதற்கு அதிமுக ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு நீதிமன்றம் தந்த தீர்ப்புக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்டாங்க. ஆனால் 5.61 ரூபாய்க்கு இன்னும் மின்சாரமானது கொள்முதல் செய்யப்படவில்லை. ஆனால் அதே 7.01 ரூபாய்க்கு தான் மின்சாரத்தை திமுக அரசாங்கமானது கொள்முதல் செய்து கொண்டு வருகிறது. 2021க்கு பிறகு நாங்கள் அதானி கிட்ட இருந்து எந்த ஒப்பந்தமும் போடல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு மின்சாரத்தையும் கொள்முதல் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அதானி நிறுவனத்துக்கு ஒரே டைமு 568 கோடி ரூபாய் திமுக அரசாங்கம் வந்த பிறகு கொடுத்துருக்காங்க. அதானி கிட்ட மின்சாரமே வாங்காத பொழுது, அதானி கிட்ட நேரடியாக ஒப்பந்தம் போடாத போது 568 கோடி ரூபாய் எதுக்காக கொடுத்தாங்க? இந்த விஷயத்தெல்லாம் கூட டிஷர்ட்ல பதிந்து கொண்டு பார்லிமெண்ட்ல போயிட்டு அதானிக்கு திமுக ஆதரவாக இருக்கிறது என்று கோஷம் எழுப்பலாம் இல்லையா?
அதானியை திமுக காப்பாற்றுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் கோஷம் எழுப்பலாமே இல்லையா? மறைமுகமாக முதல்வர் அதானியை சந்தித்திருக்கின்றார் என்ற செய்தியானது ராகுல் காந்திக்கு தெரியாதோ அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லை, பாமக நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சருக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தது. அமெரிக்கா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது இல்லையா? அந்த வழக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் ஒரு 5 மாநிலங்கள் அதானி நிறுவனத்திடமிருந்து மின்சாரத்தை கொள்முதல் பண்ணுவதற்கு அதானி நிறுவனமானது 2129 கோடி அளவுக்கு லஞ்சம் கொடுத்துருக்குதுன்னு சொன்னாங்க. இப்படி லஞ்சம் கொடுத்த மாநில பட்டியலில் தமிழக அரசாங்கத்தினுடைய மின்துறையும் வந்திருக்கிறது. அதனால தமிழக அரசாங்கத்தினுடைய மின்துறை அதானி கிட்ட இருந்து எவ்வளோ லஞ்சம் வாங்கினாங்க, அதை முதல்ல வெளிப்படையாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் அதானியை முதல்வர் சந்தித்த பிறகுதான் நிகழ்ந்திருக்கிறது. ஏன்னா 2021 ஜூலையிலிருந்து 2022 பிப்ரவரி காலகட்டம் வரைக்கும் தான் அதானி குழுமமானது 5 மாநிலங்களுக்கு லஞ்சம் கொடுத்ததா சொன்னாங்க. அந்த தருணத்தில் தான் அதானி கிட்ட இருந்து கிரீன் எனர்ஜி மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு அந்த மின்சாரத்தை தமிழக மின்சார வாரியம் கொள்முதல் செய்யும் அப்படின்னு ஒப்பந்தம் போட்டிருக்குது. அதனால லஞ்சம் பெற்ற பிறகு தான் ஒப்பந்தம் போட்ட மாதிரி பேசப்படுகிறது. எந்த அளவுக்கு உண்மை அதை நீங்க வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு பாமகவும் கேள்வி இருந்தது. இந்த கேள்வியை தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு முதலமைச்சர் சொன்னார், அட பாமகவுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸுக்கு வேலை இல்லை, அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு கோபப்பட்டு. இப்போ பாமகவும் பாஜகவும் அதானிக்கு ஆதரவாக திமுக இருப்பதை அம்பலப்படுத்துகின்ற பொழுதும் அதோடு அதானியை முதல்வர் சந்தித்தார். அதுலயும் அண்ணாமலை அவர்கள் ஒரு படி மேலே போய் லீலா பேலஸ்ல முதல்வர் சந்தித்தார், முதல்வருடைய மருமகன் சந்தித்தார் அப்படின்னு அடுக்கடுக்காக சொல்லுகின்ற அந்த தருணத்தில், ஆனால் திமுகவிலிருந்து எந்த பதிலும் வராத தருணத்தில் நம்முடைய மின்துறை அமைச்சர் மட்டும் ஒரு மறுப்பு தெரிவித்திருந்தார். என்னன்னு கேட்டீங்கன்னா, அதானி நிறுவனத்திடமிருந்து நேரடியாக எந்த ஒப்பந்தத்தையும் நாங்கள் போடலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதானிக்கு திமுக அரசாங்கம் காட்டியிருக்கக்கூடிய சலுகை எவ்வளவு தெரியுமா என்று மீண்டும் அண்ணாமலை அவர்கள் பேட்டியளிக்கும் போது சொன்னார். கமுதி பவர் பிளான்ட்ல திமுக அரசாங்கம் தந்திருக்கின்ற சலுகை எவ்வளவு தெரியுமா அப்படின்னு லண்டன்லேருந்து வந்த பிறகு எல்லாவற்றுக்கான ஆதாரத்தை நான் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் மீண்டும் திமுக அரசாங்கத்துக்கு நெருக்கடியாச்சு. மீண்டும் நம்முடைய செந்தில் பாலாஜி அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு 7 பக்கத்துக்கு ஒரு நீண்ட அறிக்கையை விட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அறிக்கை அரசியல் செய்யக்கூடிய தற்குறிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம மீது அவதூறு பரப்புகின்றார்கள். முதல்வர் அவங்கள சந்திச்சாங்க, இவங்களை சந்தித்தாங்க என்று சொல்லிட்டு அவதூறு பரப்புகின்றார்கள். நாம் என்ன அதானி நிறுவனத்துடன் நேரடியாக எங்க ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம்? அதிமுக ஆட்சி காலத்தில் 2014 அதானி நிறுவனத்துடன் நீண்ட கால ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 7.01 ரூபாய்க்கு ஒரு யூனிட் மின்சாரம் வாங்குவதாக ஒப்பந்தம் போட்டாங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் தானே ஒப்பந்தம் போட்டாங்க. அதையே அறிக்கை புலிகள் வந்து பார்த்தீங்கன்னா வசதியாக மறைச்சாங்க. நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு 7.01 ரூபாய்க்கு மின்சாரத்தை கொள்முதல் பண்ண மாட்டோம் அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டு அதற்கு பதிலாக 5.61 ரூபாய்க்கு தான் ஒரு யூனிட் மின்சாரம் கொள்முதல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாம் ஒப்பந்தத்தை புதுப்பித்து இருக்கின்றோம். அதாவது அந்த ஒப்பந்தம் கூட அதானி கிட்ட போடல, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்திடம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம். ஏன் ஒப்பந்தம் போட்டோம் மத்திய அரசாங்கத்தினுடைய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்திடம் இருந்து அப்படின்றதுக்கு அமைச்சர் ஒரு விளக்கம் அளித்திருக்கின்றார். என்ன விளக்கம் அளித்திருக்கிறார்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் நிறைய மின்சாரத்தை கொள்முதல் பண்ணலாம், இல்லை உற்பத்தி பண்ணலாம், இல்லை பயன்படுத்தலாம். ஆனால் அப்படி பயன்படுத்துகின்ற மின்சாரத்தில் மரபுசாரா எரிசக்தி இருக்கு இல்லையா, அதன் மூலம் உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரத்தை கொள்முதல் பண்ணணும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தில் இருக்கக்கூடிய நிலக்கரி மூலமாகவோ அப்படி இல்லைன்னா டீசல் மூலமாகவோ நீங்கள் மின் உற்பத்தி பண்ணுகின்ற போது ஓசோனில் ஓட்டை விழுது, கார்பன் டை ஆக்சைடு வாழ்வு அதிகரிக்குது. அதனால் பசுமை முறையில் உற்பத்தி செய்யக்கூடிய சூரிய ஒளி மின்சாரம், காற்றால் தயாரிக்கப்படுகின்ற காற்றாலை மின்சாரத்தை கண்டிப்பாக ஒவ்வொரு மாநில அரசாங்கம் கொள்முதல் செய்யணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தினாங்க. அப்படி கொள்முதல் படுத்தலைன்னா அபராதம் விதிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் தான் நாம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் ஒப்பந்தம் போட்டிருக்கோம் கண்டி நேரடியாக அதானி கிட்ட ஒப்பந்தம் போடவே இல்லை. அது கூட நாம் 2 ரூபா 61 பைசாக்கு தான் ஒரு யூனிட் மின்சாரம் வாங்குறோம் என்று குறைந்த விலைக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கோம். ஆனால் அவங்க 7.01 அளவுக்கு ஒரு யூனிட் மின்சாரம் வாங்க போகிறோம் என்று சொல்லி அவதூறு பரப்புகிறாங்க. அது மட்டும் கிடையாது, நாம் என்னவோ தொடர்ச்சியாக மின் கட்டணத்தை உயர்த்துவதாக இவங்க பொய் சொல்கிறாங்க. அதன் மூலமாக 31,700 கோடி ரூபாய் அளவுக்கு வருமானம் வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம மின் கட்டணத்தை உயர்த்துகின்ற பொழுது வீடுகளுக்கான மின்சார கட்டணத்தை மாநில அரசாங்கமே ஏற்றுக்கொண்டு மானியம் வழங்குகிறது. குறிப்பாக மானிய தொகை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, வீடுகளுக்கு மின் கட்டணம் உயர்த்தக்கூடாது என்பதனால் தமிழக அரசாங்கம் தருதுன்னா 17,700 கோடியாம். அந்த அளவுக்கு தமிழக அரசாங்கமானது வீடுகளுக்கான மின்சார கட்டணம் உயர்த்தக்கூடாது என்று சொல்லிட்டு தாய் உள்ளத்துடன் மின்சார வாரியத்துக்கு மானியத்தை வாரி வழங்குகின்றார் நம்ம முதலமைச்சர். நம்மளை பொறுத்த வரைக்கும் மின் கட்டணம் மத்திய அரசாங்கத்தினுடைய வழிகாட்டுதலின்படி தான் உயர்த்துகின்றோம். அது கூட எந்த ஒரு வீட்டுக்கு மின் கட்டணத்தை நம்ம இது வரைக்கும் உயர்த்தினது கிடையாது அப்படின்னு நம்முடைய அமைச்சர் சொல்கிறாரு. ஆனால் ஆக்சுவலாக வீடுகளுக்கான மின் கட்டணத்தை உயர்த்தலை, 3 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக உயர்த்தினதாக சொல்கிறாங்களே. ஏன்னா எங்கள் வீட்டில் 100 யூனிட் மின்சாரம் அதுவே அதிகம், அதிகப்படியாக நாங்கள் செலவு செய்யலை, அதனால் கட்டணங்கள் எதுவும் வரலை. வீடுகளுக்கு மின்சார கட்டணம் உயர்த்திருக்கிறாங்களா இல்லை என்ற விஷயமானது நமக்கு தெரியல. அமைச்சர் சொல்கிற மாதிரி வீடுகளுக்கான மின்சார கட்டணம் உயர்த்தவே இல்லையா? தமிழக அரசாங்கமானது 17,700 கோடி மானியம் கொடுத்து வீடுகளுக்கான மின்சார கட்டணத்தை ஒட்டுமொத்தமாக அதன் தலையில் தாங்கி கொண்டு தான் இருக்குதா? அமைச்சர் சொல்கிறது உண்மைதானா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இப்போ மின்சாரத்துறையானது சீர்பட்டு கொண்டு வருகிறது. எப்படி சீர்பட்டு கொண்டு வருது அப்படின்னு நம்ம அமைச்சர் சொல்கிறாருன்னா, ஐயா முதல்ல மின்சார உற்பத்திக்கு ஆகின்ற செலவை குறைச்சோம். அதே மாதிரி மின் இழப்பீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரி செய்தோம். நிர்வாக ரீதியாக பல முன்னெடுப்புகளை செஞ்சோம். அதன் மூலமாக நிர்வாக சீர்திருத்தம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு நிதி சீர்திருத்தத்தை கொண்டு வந்தோம். ரெண்டாவது செலவினங்களை குறைச்சோம். இப்படி ஒட்டுமொத்தமான மின்சார வாரியத்தை லாபகரமான நிலைக்கு கொண்டு செல்கின்ற அளவுக்கு உரிய முயற்சி எடுத்ததுனால இப்போ மின்சார வாரியத்தினுடைய இழப்பை நாங்கள் குறைத்திருக்கின்றோம். இந்த இழப்பு குறைப்பதற்கு மிக முக்கியமான காரணம், யார்கிட்டலாம் இருந்து வெளியில் மின்சாரம் வாங்குகிறோமோ அந்த மின்சார விலை என்பது பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் அதிகமாக இருந்தது. ஆனால் நாம் கொள்முதல் பண்ணுகின்ற விலையானது இப்போ குறைவாக இருக்குது. அதனால் இப்போ மின்சார வாரியத்தினுடைய இழப்பெல்லாம் வந்து குறைந்திருக்கிறது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், அதானிக்கிட்ட 568 கோடி ரூபாய் கொடுத்துருக்கீங்களே, எதுக்காக கொடுத்தீங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்டிருந்தாரு. அதுக்கு நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அதானி நிறுவனமானது அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதிகப்படியான விலையில் மின்சாரம் கொள்முதல் செய்ததன் காரணமாக அடுத்தடுத்த காலங்களில் நாம் அவ்வளோ விலைக்கு மின்சாரம்லாம் நாங்கள் கொள்முதல் பண்ண மாட்டோம், தமிழ்நாடு மின்சார வாரியம் இழப்பை சந்திக்கிறது. குறிப்பாக மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5.61 ரூபாய்க்கு தான் ஒரு யூனிட் மின்சாரத்தை கொள்முதல் செய்கின்ற போது நாங்கள் மட்டும் எதுக்காக 7.01 ரூபாய்க்கு மின்சாரத்தை கொள்முதல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக 2016 முடிவெடுத்து அதானிக்கிட்ட இருந்து குறைவான விலைக்கு மின்சாரத்தை கொள்முதல் பண்ணிச்சு. 2014லிருந்து 2016 காலகட்டம் வரைக்கும் 7.01 ரூபாய்க்கு மின்சாரத்தை கொள்முதல் பண்ணிட்டு இருந்தது. ஆனால் 2016க்கு பிறகு வந்து யூனிட் மின்சாரம் கொள்முதல் செய்வது விலையை குறைச்சிட்டாங்க. அப்படி குறைத்ததுனால 2014லேருந்து 2016 வரைக்கும் அதிகப்படியான விலையில் மின்சாரம் கொள்முதல் பண்ணாங்க இல்லையா, அந்த பாக்கி தொகையானது அப்படியே நின்று போச்சு. நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த பாக்கி தொகையை தரமாட்டோம் அப்படின்னு சொன்னோம். அவங்க நீதிமன்றம் போனாங்க. நீதிமன்றமானது நீங்கள் கட்டித்தான் ஆக வேண்டும், மின்சாரம் கொள்முதல் பண்ணிட்டீங்க இல்லையா, ஒப்பந்தம் போட்டு அதுக்கான காசு கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாம் வந்து என்ன பண்ணோம், அந்த பாக்கியை கொடுக்க மாட்டேன்னு மீண்டும் மேல்முறையீட்டுக்கு போனோம். மேல்முறையீட்டுக்கு போன பிறகு கூட கொடுத்துதான் ஆக வேண்டும் என்று மின்சார ஒழுங்குமுறை ஆணையமான தீர்ப்பு வழங்கிவிட்டது. அதனால தான் நாம் வேற வழி இல்லாமல் 568 கோடி ரூபாயை நம்ம கொடுத்தோம் அப்படின்னு நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர் எல்லாவற்றுக்கும் விளக்கம் அளித்திருக்கின்றார். ஆனால் இப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். நாங்கள் என்ன அவதூறு பரப்பணும்? இப்போது அதானியை முதல்வர் சந்திக்கலையா? அப்படி சந்திக்கவில்லை என்றால் ஏற்கனவே பத்திரிகையில் 5 மாதத்துக்கு முன்பாக வந்துச்சு இல்லையா? 5 மாதத்துக்கு முன்பாகவே நீங்கள் அதை மறுத்திருக்கலாமே, ஏன் நீங்கள் மறுக்கல அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய மின் தேவையை கருத்தில் கொண்டு நடுத்தர மற்றும் நீண்டகால அடிப்படையில் 3.41 ரூபாயிலிருந்து 5.61 ரூபாய்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை தனியாரிடம் இருந்து கொள்முதல் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே. அப்படி தனியாரிடம் மின்சாரம் கொள்முதல் செய்கிறீங்கன்னு வச்சுங்க, அப்போது அதில் அதானி இல்லவே இல்லையா? அது மட்டும் கிடையாது, நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் 568 கோடி ரூபாய் தான் அதானி நிறுவனத்துக்கு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாருங்க, அதானி நிறுவனமானது ஒரு நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டிருக்குது. அந்த நிதிநிலை அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, முதல் முறையாக தமிழக அரசாங்கத்திடம் இருந்து மின்சார கட்டண நிலுவைத் தொகையாக 544 கோடி ரூபாய் பெற்றோம். அதற்கு பிறகு தாமதமான மின் கட்டணத்தை செலுத்ததுனால ஒரு 205 கோடி ரூபாய் கூடுதலாக பெற்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அமைச்சர் சொன்ன மாதிரி 568 கோடி ரூபாய் தான் அதானிக்கு கொடுத்தீங்களா? இல்லை முதல்ல ஒரு 544, ரெண்டாவது ஒரு 205 கோடி கொடுத்துருக்கீங்களே, இதெல்லாம் அதானி குழுமமானது சொல்றது உண்மையா இல்லை அமைச்சர் சொல்றது உண்மையா? அது மட்டும் கிடையாது, நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து குறைவான விலையில் தான் மின்சாரம் வாங்குறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட நீங்கள் கூடுதலான விலைக்கு தான் மின்சாரம் வாங்குறீங்க அப்படின்றது அதானி குழுமத்தினுடைய நிதிநிலை அறிக்கை மூலமாக தெளிவாகிறது. தமிழக மின்சார வாரியமானது 99 கோடி ரூபாய் கூடுதல் விலைக்கு மின்சாரம் வாங்கின பாக்கி தொகையை மீண்டும் கட்டியிருக்கீங்க. அதனால் நீங்கள் 5.61 ரூபாய்க்கு ஒரு யூனிட் மின்சாரத்தை வாங்குறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய். தொடர்ச்சியாக 7.01 அதே மின்சார கட்டணத்தில் தான் நீங்கள் மின்சாரத்தை கொள்முதல் பண்ணிட்டு இருக்கீங்க. பொய் சொல்றீங்க. 7 ரூபாய் 1 பைசாக்கு தான் மின்சாரத்தையே வாங்கிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் அறிக்கை மூலமாக வெளியிட்டு இருக்கிறார். அதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, உங்களுடைய முதலமைச்சர் அதானியை சந்திக்கவே இல்லையா? அது மட்டும் கிடையாது, உங்களுடைய மருமக பிள்ளை அதானியை சந்திக்கவே இல்லையா? நம்முடைய துணை முதலமைச்சர் அதானியை சந்திக்கவே இல்லையா? அப்படி சந்திக்கவே இல்லை என்றால் அவங்க பதில் சொல்லட்டும், நீ ஏன் பதில் சொல்கிற? மின்சார வாரியத்தினுடைய இழப்பை நீங்கள் சரி செய்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மின்சார வாரியம் ஏன் இன்னும் லாபத்தில் போல?
அது மட்டும் கிடையாது, இப்போ மின்சார வாரியத்தினுடைய விலையேற்றத்தின் காரணமாக, அதாவது மின்கட்டண உயர்வு காரணமாக 31,700 கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்னு வச்சுங்களேன். நீங்கள் இல்லை இல்லை அவ்வளோலாம் வரலை, குறைவாக தான் வந்திருக்குது அப்படின்னா எவ்வளோ குறைவான வருவாய் வந்திருக்குது அதை சொல்ல வேண்டியது தானே, ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பாமக அடுக்கடுக்கான கேள்வியை கேட்டிருக்கிறது. வடசென்னை அனல் மின் நிலையமானது மின்சார உற்பத்தியை தொடங்கியாச்சு. அதன் மூலமாக 800 மெகாவாட்ஸ் மின்சாரமானது உற்பத்தி செய்யப்படுகிறது. எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனாலும் வடசென்னை அனல் மின் நிலையமானது எப்போ மின்சார உற்பத்தியை தொடங்கிச்சு? வணிக ரீதியாக பயன்படுத்த வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக 72 மணி நேரம் ஓடணும். ஆனால் ஓடிச்சா? இன்னைக்கு கூட வடசென்னை அனல் மின் நிலையமானது முடங்கி போய் தான் கிடக்குது. அதை நாங்கள் நிரூபிக்கட்டுமா? இப்போ அதானி நிறுவனத்துக்கிட்ட இருந்து லஞ்சம் வாங்கினீங்களா இல்லையா? இந்த கேள்வி மூன்றாவது படிக்கின்ற குழந்தைக்கு கூட புரியும். ஆனால் அமைச்சர் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு விளக்கம் அளிக்கவே இல்லை, லஞ்சம் வாங்கணுமா இல்லை என்று சொல்லிவிட்டு அப்படின்னு பாமக கேள்வி கேட்கிறது. அதற்கான பதில் இல்லை. அதே மாதிரி மின் கட்டணத்தை உயர்த்தவில்லை என்றால் இப்போ மின்சார வாரியமானது மின் கட்டணத்தை உயர்த்தின் மூலமாக கொஞ்சம் இழப்பீட்டை தவிர்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, அப்படின்னா யாருக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தினீங்க அப்படின்னு பாமக கேள்வி கேட்டிருக்குது. மொத்தத்தில் மின்சார வாரியமானது இன்னைக்கு நஷ்டத்தில் போயிருக்கிறது. அதானிக்கிட்ட இருந்து நிறைய கமிஷன் வாங்கியிருக்கிறீங்க, அதிக விலைக்கு மின்சாரம் வாங்குறீங்க. இதெல்லாம் நீங்கள் அறிக்கை மூலமாகவோ இல்லை அதிகாரத்தின் மூலமாக மிரட்டினா நாங்கள் பின்வாங்க மாட்டோம். நீங்கள் வழக்கை போடுங்க. அந்த வழக்கின் மூலமாக வந்து திமுக அரசாங்கத்தினுடைய நிர்வாக கேடுகளையும் ஊழல்களையும் நாங்கள் அம்பலப்படுத்துகிறோம். துணிச்சல் இருந்தால் கேஸ் போடு அப்படின்னு பாமக சொல்லியிருக்கிறது. அதே மாதிரி அண்ணாமலையும் நீ காட்டுற பூச்சாண்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்றும் பயப்பட மாட்டோம் யோ அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்லியிருக்கின்றார். ஏற்கனவே திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் போய் படுகொலை செய்யப்பட்டவர்கள் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அண்ணாமலை செய்தியாளர் சந்திக்கின்ற பொழுது அங்கேயே சொன்னார், அதானி நிறுவனத்துக்கு பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் பல ப்ராஜெக்டுகளை கொடுத்துருக்காங்க, அதனால் அதானிக்கும் மோடிக்கும் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க தமிழகத்தில். ஆனால் இங்கே தமிழகம் போன்ற மாநிலங்களும் பாஜக ஆளாத மாநிலங்களிலும் அதானிக்கு பாஜக மாநிலத்தில் கொடுத்த ப்ராஜெக்டை விட நிறைய ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறாங்கோ. குறிப்பாக ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் இருக்கு இல்லையா, 16,000 கோடிக்கு தெரிவித்து எல்லா வீட்லையும் பொருத்தப்படுகின்ற ஸ்மார்ட் மீட்டர், அதையும் திமுக அரசாங்கமானது அதானிக்கு தான் கொடுக்க போறதாக பேச்சு இருக்கிறது. இப்படி அதானிக்கு நேரடியாக உதவுகின்ற திமுக அரசாங்கம் பாஜக தான் அதானியை காப்பாதுன்னு சொன்னால் எப்படி ஒத்துக்க முடியும்? நீங்கள் அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுப்பது தப்பு கிடையாது. ஆனால் அதே பாஜக கொடுத்தா மட்டும் அதானிக்கும் பாஜக தொடர்பு இருக்குன்னு சொல்லும்போது நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுக்கின்ற போது உங்களுக்கும் அதானிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று சொல்வது எப்படி? பாஜக கொடுத்தா தொடர்பு இருக்குது, நீங்கள் கொடுத்தா தொடர்பு இல்லையா? அதனால பாஜக கொடுத்தாலும் அதானிக்கு, திமுக கொடுத்தாலும் அதானிக்கு, நம்ம நாட்டின் நலன் சார்ந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லணுமே அன்றி அதானியை பாஜக காப்பாத்துது அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
நீங்கள் கொடுத்தா மட்டும் எந்த விதமான ரகசிய உறவு இல்லை, நாங்கள் கொடுத்தா மட்டும் ரகசிய உறவு இருக்குதா அப்படின்னு அண்ணாமலையும் சொல்லியிருந்தார். ஸோ இப்போது மின்சார வாரியத்தில் ஊழல் நடப்பதாக அண்ணாமலை குற்றச்சாட்டு வைக்கல. ஆனால் அதானிக்கு சிறப்பான சலுகைகளை கொடுத்து அதானியிடம் நெருக்கம் காட்டும் திமுகவுடைய மறைமுகத்தன்மையை தான் அம்பலப்படுத்தினதாக சொன்னாங்க பாமகவும் அண்ணாமலையும். ஸோ அதுக்கு தான் அமைச்சர் மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். இப்போ மறுப்பு அறிக்கையும் அண்ணாமலை கிட்ட இருந்தும் பாமக கிட்ட இருந்தும் வந்திருக்குது. இதுக்கு அமைச்சர் அவர்கள் என்ன பதில் சொல்றார் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி தோணுது? திமுகவுக்கும் அதானிக்கும் ஏதாவது ரகசிய தொடர்பு இருக்குதா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.